ஹலோ ஆல், அனுமதியற்ற வீட்டுமனை மனைப்பிரிவு மற்றும் மனை உட்பிரிவு அனுமதி வழங்குதல் பற்றிய முக்கிய அரசு ஆணையினை வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, அதாவது Department of Housing and Urban Development unapproved பிளாட்டுக்காக 4/5/2017 அரசாணை 78 மூலம் தமிழக அரசு சில ரூல்ஸை கிரியேட் பண்ணி பொதுமக்களுக்கு அறிவிப்பு தெரிவித்திருக்காங்க. அதில் சில இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட்ஸை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மனைப்பிரிவு மற்றும் மனை உட்பிரிவுனா என்னென்னு பார்க்கலாம். மனைப்பிரிவு அதை லே அவுட்னு சொல்லுவாங்க. லே அவுட்னா 8ற்கும் மேற்பட்ட பிளாட்டுக்களை உள்ளடக்கியதாகும். அதே இது மனை உட்பிரிவை சப்டிவிஷன்னு சொல்லுவாங்க. சப்டிவிஷன்னா 8 அல்லது 8ற்கு குறைவான பிளாட்டுக்களை கொண்டதாகும். செகண்டா அன்அப்ரூவ்ட் லே அவுட் அல்லது அன்அப்ரூவ்ட் சப்டிவிஷன்னா என்னன்னு பார்க்கலாம். நஞ்சை, புஞ்சை மற்றும் ரயத்துவாரி மனை என உள்ள காலியிடத்தில் வளர்ச்சி பணிகள், அதாவது வீடு மற்றும் கடைகள் கட்ட மனைப்பிரிவு செய்யப்படுவதை டிடிசிபியிடம் தொழில்நுட்ப அனுமதி பெற்ற பின்பே மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பஞ்சாயத்து அனுமதி வழங்கப்பட வேண்டும். இவ்வாறு டிடிசிபி அனுமதி பெறாமல் மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பஞ்சாயத்தால் மட்டும் அனுமதி வாங்கிய மனைப்பிரிவுகள் அன்அப்ரூவ்ட் லேஅவுட் ஆகும் என அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டு உள்ளது. தற்பொழுது பொதுமக்கள் நலன் கருதி அன்அப்ரூவ்ட் லேஅவுட்களை அனுமதி வழங்க அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. இது போன்ற மனைகளை யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணி அப்ரூவல் வாங்க முடியும்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஒன்று, அவங்க லேஅவுட் ப்ரமோட்டராக இருக்க வேண்டும், அதாவது அந்த மனைப்பிரிவை ஏற்படுத்தியவர். இல்லைன்னா அவங்க பிளாட்டோட ஓனராக இருக்கணும். பிளாட்டோட ஓனர்னா மனையின் உரிமையாளர். இவ்விருவரில் யார் வேண்டுமானாலும் விண்ணப்பித்து அனுமதி பெற்றுக்கொள்ளலாம் என்று கவர்மெண்டால் சொல்லப்படுது. மேலும் அனுமதி வாங்குவதற்கு பதிவு கட்டணம், வளர்ச்சி கட்டணம் மற்றும் மனை வரன்முறை கட்டணமும் செலுத்தப்பட வேண்டும் எனவும் அரசாங்கத்தால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இந்த திட்டத்தில் அனுமதி பெற 20 அக்டோபர் 2016க்கு முன்பே பிளாட் விற்கப்பட்டு இருக்க வேண்டும் அல்லது மனைப்பிரிவு ஏற்படுத்தப்பட்டு அதில் ஏதேனும் ஒரு மனையாவது 20 அக்டோபர் 2016 அல்லது அதற்கு முன்பே விற்பனை செய்யப்பட்டதற்கான பத்திரப்பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். மனையானது 20 அக்டோபர் 2016க்கு பின்பு விற்கப்பட்டிருந்தால் இது பொருந்தாது. மேலும் இதில் எந்தெந்த இடங்கள்லாம் பொருந்தாதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அனுமதியற்ற மனைப்பிரிவு பகுதியில் உள்ள நீர்நிலைகள், அதாவது வாய்க்கால், ஓடை, குளம், குட்டை மற்றும் ஆறு அல்லது அரசு புறம்போக்கு நிலங்கள் இருந்தால் இவ்விடங்கள் மனைப்பிரிவு அனுமதிக்க இயலாது. மற்றும் ஏற்கனவே அனுமதிக்கப்பட்ட மனைப்பிரிவில் உள்ள திறந்த வெளி பொது இடங்கள் மற்றும் பார்க், விளையாட்டு மைதானங்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதிகளில் ஒரு லேஅவுட் ஏற்படுத்தப்பட்ட இருந்தாலும் அனுமதி வழங்க இயலாது. அது மட்டும் இல்லாமல் அருகில் அமைந்துள்ள மனைகளுக்கு செல்லும் வழியினை மறித்து உங்கள் மனை அமைந்திருந்தாலும் அல்லது அருகாமையில் அமைந்துள்ள மனைகளுக்கு செல்லும் வழியினை குறுக்காக அடைத்து இதில் லேஅவுட் ஏற்படுத்தப்பட்டு இருந்தாலும் அனுமதிக்க இயலாது. இதெல்லாம் சில உதாரணங்கள். மேலும் இத்திட்டத்தின் மூலம் அனுமதி பெறவும் இத்திட்டத்தின் விவரங்களை முழுமையாக தெரிந்து கொள்ளவும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பதிவில் தேவையான டாக்குமெண்ட்ஸ் டீட்டெயில் பற்றி பார்க்கலாம். நன்றி.